நிறைய பேர் கொரட்டை விட்டா நல்ல டீப் ஸ்லீப்ல இருக்காங்கன்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அது அப்படி கிடையாது. கொரட்டை அப்படிங்கிறதே நம்ம மூச்சு காத்து உள்ள போயிட்டு வெளியே வரத்துக்கு சிரமப்படுறதோட ஒரு அறிகுறி. இந்த மூச்சு காத்து உள்ள போயிட்டு வரது தடைப்படுறதுனால Oxygen கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆகலாம். கொரட்டை விடுவாங்க, மூச்சு காத்து நின்னு போகும், முழிச்சுப்பாங்க. தூங்குவாங்க, கொரட்டை விடுவாங்க, மூச்சு காத்து நின்னு போகும், முழிச்சுப்பாங்க. ஸோ இது ரிப்பீட்டடா நடந்துட்டே இருக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் Oxygen கம்மியா போச்சுன்னா தொடர்ச்சியா இது வருஷ கணக்குல நடக்கும் போது இதனால எவ்வளவு பாதிப்பு வரும்னு பாருங்க. Sleep ஆப்னியான்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளத்தோட இணைஞ்சிருந்ததுன்னா சடன் கார்டியாக் டெத் வரக்கூடிய வாய்ப்பும் அதிகமா இருக்கு. கொரட்டை விடுறது ரொம்ப பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. இந்த கொரட்டை விடுறது சாதாரண பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கொரட்டை விட்டா நல்ல டீப் ஸ்லீப்ல இருக்காங்கன்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அது அப்படி கிடையாது. கொரட்டை அப்படிங்கிறதே நம்ம மூச்சு காத்து உள்ள போயிட்டு வெளியே வரத்துக்கு சிரமப்படுறதோட ஒரு அறிகுறி. ஸோ இந்த கொரட்டை எதனால வருது, இது எப்படி நம்ம கொரட்டையிலிருந்து நம்மளை மீளலாம், இந்த கொரட்டைனால என்னென்ன பாதிப்பு ஏற்படுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த கொரட்டை அப்படிங்கிறது நம்ம தூங்க ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும் பொழுது நம்ம மசில்ஸ், அதாவது நம்ம மூச்சு குழாயை சுத்தி இருக்கிற தசைகளும் ஃபேட்டும் நம்ம மூச்சு குழாயை நசுக்கிறதுனால, அதாவது கம்ப்ரஸ் பண்றதுனால நம்ம மூச்சு குழாய் கொலாப்ஸ் ஆகி மூச்சு உள்ள போயிட்டு வெளியே வரத்துக்கான சிரமம் ஏற்படுது. இந்த சிரமத்தை மீறி காத்து உள்ள போயிட்டு வரும் பொழுதுதான் இந்த கொரட்டை சத்தமா அது வெளியேறுது. ஸோ இந்த கொரட்டை ரெண்டா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து சிம்பிள் ஸ்னோரிங்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாத கொரட்டை, இன்னொன்னு காம்ப்ளெக்ஸ் ஸ்னோரிங்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடிய கொரட்டை. இந்த சிம்பிள் ஸ்னோரிங்கை பொறுத்த வரைக்கும் சத்தம் மட்டும்தான் இங்க பிரச்சனை. அதாவது அந்த Snore அந்த ஸ்னோ அந்த கொரட்டை விடுறவங்களுக்கு அவங்க விடுற சத்தத்தினால சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஆகலாம். அதாவது அவங்களோட பெட் பார்ட்னர், ஸ்பௌஸ், அவங்களுக்கு அவங்களோட தூக்கம் கெட்டு போகலாம். இது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆனா காம்ப்ளெக்ஸ் Snoring இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உடல் ரீதியாவே பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மூச்சு காத்து உள்ள போயிட்டு வரது தடைப்படுறதுனால Oxygen கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆகலாம். இந்த மாதிரி ஸ்டாப் ஆச்சுன்னா அதுக்கு பேரு Sleep ஆப்னியான்னு சொல்ல சொல்லுவோம். இந்த Sleep ஆப்னியானால என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா தூக்கம் அடிக்கடி இன்டரப்ட் ஆகும். நம்ம மூளை இந்த மூச்சு காத்து நிற்கும் பொழுது நீங்க முழிச்சுக்கணும், இல்லாட்டி உங்க உயிருக்கு ஆபத்துன்னு ஒரு கமாண்டை கொடுக்கும். அந்த கமாண்டை கொடுக்கும் பொழுது இந்த மூச்சு காத்து தடப்படும் போது நம்ம நம்மளையே அறியாம நம்ம மூளை முழிச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டட் சைக்கிள்ல இது நடந்துகிட்டே இருக்கும். தூங்குவாங்க, கொரட்டை விடுவாங்க, மூச்சு காத்து நின்று போகும், முழிச்சுப்பாங்க. தூங்குவாங்க, கொரட்டை விடுவாங்க, மூச்சு காத்து நின்று போகும், முழிச்சுப்பாங்க. ஸோ இது ரிப்பீட்டடா நடந்துட்டே இருக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் பீப்புள் ஒழுங்கா தூங்கியிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, டீப் ஸ்லீப்புக்கு போயிருக்க மாட்டாங்க. மூணாவது, இவங்க ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறாங்க அப்படின்னா எட்டு மணி நேரம் இவங்களுக்கு Oxygen கம்மியா உடல்ல போய் கலக்கும். Oxygen உடல்ல கம்மியா கலந்துச்சுன்னா இருதயத்துக்கு போற Oxygen, மூளைக்கு போற Oxygen, உடல் உறுப்புகள், முக்கியமான உறுப்புகளுக்கு போற Oxygen எல்லாமே கம்மியான லெவல்ல போகும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் Oxygen கம்மியா போச்சுன்னா தொடர்ச்சியா இது வருஷ கணக்குல நடக்கும் போது இதனால எவ்வளவு பாதிப்பு வரும்னு பாருங்க. இதோட முக்கியமான இந்த பாதிப்பு என்னென்னு பாத்தீங்கன்னா, இருதய நோய், stroke, obesity, diabetes, hypertension, இது எல்லாமே இதனால வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த Snoring Sleep ஆப்னியான்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளத்தோட இணைஞ்சிருந்ததுன்னா சடன் கார்டியாக் டெத் வரக்கூடிய வாய்ப்பும் அதிகமா இருக்கு. ஸோ உங்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ கொரட்டை இருந்ததுன்னா கண்டிப்பா அது சிம்பிள் ஸ்னோரிங்கா இல்ல காம்ப்ளெக்ஸ் ஸ்னோரிங்காங்கிறத நம்ம கண்டறியணும். இதை கண்டறியறதுக்கான முக்கியமான டெஸ்ட் தான் பாலிசோம்னோகிராஃபின்னு சொல்லக்கூடிய Sleep ஸ்டடி. இந்த Sleep ஸ்டடி நம்ம தூங்கும் போது ஆரம்பிச்சு நம்ம முழிக்கும் போது முடிஞ்சிடும். இந்த Sleep ஸ்டடியை பண்ணி நீங்க உங் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்க, இல்ல நீங்களே கொரட்டனால பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நீங்க சிம்பிள் ஸ்னோரரா இல்ல காம்ப்ளெக்ஸ் ஸ்னோரராங்கிறத கண்டறிஞ்சுக்கலாம்.